அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே கல்வியில வந்து மிக சிறந்த மாநிலம் வந்து நம்ம தமிழ்நாடு தான். அதுக்கு காரணம் வந்து ஐயா பெரியார் தான் அப்படிலாம் சொல்றாங்க. அதே சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா இங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் எல்லாம் வந்து ஒப்பிட்டுலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ பல நாட்களா வந்து தேர்தல் பரப்புரைங்கிறதெல்லாம் போய் இப்போ கருத்தியல் பரப்புரையா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமே நடந்துகிட்டு இருக்குது. இதை பத்தி வந்து யார்கிட்ட பேசினா நல்லா இருக்கும் நம்ம வந்து பல பேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுல மிகவும் முக்கியமான ஆளு அண்ணன், நம்ம வழக்கறிஞராகவும் சமூக ஆர்வலராகவும் வந்துட்டு இருக்கிற அண்ணன் முத்துமாரியப்பன் அவர்கள் தான் நம்ம வந்து இன்னைக்கு சந்திச்சு கேட்க போறோம். ஏன்னா ஐயா பெரியார் இல்லாத மாநிலங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, இல்லை மண்ணு தான் கவிக்கிட்டு இருந்துச்சா, யாரும் படிக்கலையா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதோட ஐயாட்ட கேட்டால் சரியா இருக்குன்றதுனால தான் ஐயா கேட்குறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ம்
நல்ல செய்தி. இன்னைக்கு பரவலா பேசப்படுகிற ஒரு செய்தின்னு கேட்டா பெரியார் சம்பந்தமா தமிழ்நாடு முழுதும் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. ஈரோடு பரப்புரையில அது ஒரு முக்கிய பங்கு வகிக்குன்னு கூட சொல்லலாம். அது ஒன்றும் பெரியார் எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒட்டுமொத்தமா யாரும் சொல்றதுக்கு தயாரா இல்லை. பெண்கள் விடுதலை, கல்வி அப்படின்னு வரிசையா சொல்றாங்க. ஆனா அவர் நான் முழுமையா ஒன்று படிக்கணும். நான் படிச்சுக்கிட்டது வரையில
ம்
இவருக்கெல்லாம் முன்பாக, பெரியாருக்கெல்லாம் முன்பாக சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த ஐயா ஜோதிராவ் பூலே தான் எனக்கு ஞாபகத்துல வர்றாங்க.
ம்
ஆனா அதை விட சிறப்பு பெண் கல்வி அப்படிங்கிற அடிப்படையில சிறப்பா நம்ம பார்க்க வேண்டிய நபரா கருதக்கூடியது அவருடைய மனைவி பெரும் மரியாதைக்குரிய சாவித்ரிபாய் பூலே தான் வர்றாங்க. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாவித்ரிபாய் பூலே என்பவர் புனே, மகாராஷ்டிராவில் புனே பகுதியில பிறந்த ஒரு நபர். அவருடைய கணவர் ஜோதிராவ் பூலே. அவர் நினைக்கிறாரு, பெண்கள் கல்வி கற்றா மட்டும்தான் சமூகத்துல ஒரு சமத்துவம் நிறைவேறும், சமத்துவம் வருவதற்கு முழு காரண கருவா இருக்கிறது கல்வி. கல்வி கற்பது என்பது ரொம்ப அவசியமானது. ஆனால் அது ஒரு பெண் வழியில கற்று பெண் மூலமாக மற்றவங்களுக்கு போய் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உணர்கிற போது அந்த அடிப்படையில அவர் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அவரே என்ன பண்ணாங்கன்னா ஜோதிரா பூலேவே தன் மனைவி சாவித்ரிபாய் பூலேக்கு பாடம் நடத்துறாங்க.
ஓ
பாடம் நடத்துறதோட மட்டும் இல்லாம அந்த பாடத்தின் அடிப்படையில அவங்கள ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போகணும், ஒரு ஆசிரியை ஆக்கணும் அப்படிங்கிற போது ஆசிரியர் ஆக்குறதுக்கான படிப்பு எல்லாமே அந்த காலகட்டத்துல படிக்கிறாங்க. படித்ததுல தேர்வும் பெறுறாங்க. ஆசிரியர் பாடம் படித்து அந்த காலகட்டத்துல தன்னை ஒரு ஆசிரியராக அங்கீகரித்து வருகிற போதுதான் பெண் கல்வியை கொண்டு வர்றதுக்கான ஒரு விதையை ஜோதிராவ் பூலே சாவித்ரிபாய் பூலே மூலமா மகாராஷ்டிரா மாநிலத்துல அடுக்கடுக்கா அமைக்கப்பட்ட அந்த சமூகத்தினிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டால் அது கல்விதான் என்பதற்காக பெண்களுக்காக முதலாக தனது சொற்ப தொகை கொண்டு 9 மாணவிகள் கொண்ட ஒரு அமைப்பை, ஒரு பள்ளியை ஏற்படுத்தி தான் கற்றுக்கொண்ட ஆசிரிய படிப்பை அதை விதைக்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான கேட்டீங்கன்னா, இது போல பெரியார நீங்க சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது செய்தி அல்ல.
இல்ல, அதுக்கு என்ன நம்மளோட கேள்வி என்னன்னா, பெரியார் பிறக்கிறதுக்கு அப்புறமா, பெரியார் பிறந்ததுக்கு அப்புறமா, இல்ல பெரியாருக்கு முன்னாடியா?
அது நான் தான் சொன்னேன். இல்ல 60 சும்மா, அதாவது 1831 ஜனவரி 3ஆம் தேதி அம்மையார் நைகவுன்ங்கிற கிராமத்துல, புனே பகுதியில இருக்கக்கூடிய நைகவுன் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல அம்மையார் பிறக்கிறாங்க.
அப்பனா அது எந்த ஆண்டு? ம்.
அம்மையார் பிறந்து 9 வயதுலயே இந்த பாலி விவாகம் இருந்த காலகட்டம்.
ம்.
13-14 வயசுல ஜோதிரா பூலேவுக்கும் 9 வயசுல சாவித்ரா பூலேவுக்கும் திருமணம் ஆகுது. திருமணம் ஆனதுக்கு அப்பால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, மனவாழ்வில் ஈடுபட்டு அந்த மாதிரி பல்கி பெருகிறதை காட்டிலும் அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, சமூகம் ஒரு சமத்துவமும் சகோதரத்துவம் பெறுவதற்கு அடிப்படை கல்வி என்றால் அது பெண் கல்வி மூலமா ஏற்படணுங்கிற ஒரு எண்ணத்தை அவங்க விதைக்கிற போதுதான் அவங்க ஏற்படுத்துறாங்க. இப்ப இது பெரியாருக்கு முன்பா பின்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புனீங்க அப்படின்னா, அதே மாநிலத்தில் இருந்த சாகு மகாராஜா போன்றவர்களையும் ஞாபகத்துல வரும்.
ம்.
அப்படியே நம்ம செய்தி ஆந்திராவிலையும் எனக்கு ஞாபகத்துல வரும்.
ம்.
இப்படியே கர்நாடகா போனீங்கன்னா அதுலயும் ஞாபகத்துல வரும்.
ம்.
மெட்ராஸ் பிரசிடென்சி காலகட்டத்தில் இங்கு இருந்த ஆந்திராவில் இருந்த கல்விக்காக போராடிய பல தலைவர்கள் என்னால சொல்லிக்கிட்டே போகலாம். பெரியாரை பற்றி இன்னும் நான் படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. பல தலைவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவனை தப்பா யாரும் பேசினாங்களான்னு தெரியல. ஆனா பெரியார் எதுவும் செய்யல அப்படின்னு ஒற்றை சொல்ல நான் சொல்ல தயாரில்லை.
ம்.
பெரியாரும் செய்திருக்கிறார் என்றால் அதில் சில செய்திகளை ஆய்வு பண்ணி எடுத்துக்கலாம். மறுப்போர் மறுக்கலாம், ஏற்போர் இருக்கலாம். அதுதானே பெரியார சொல்றாரு, என்னங்க என் கருத்துல மறுப்போம் ஏற்பு இருந்தா எடுத்துக்கோ, இல்ல மறுத்துக்கோன்னு.
இல்ல, அதே போல இன்னொன்னு என்னன்னா, வரவங்க எல்லாரையுமே வந்து என்ன சொல்றாரு, எனக்கு அறிவாளிகள்லாம் தேவையில்ல, என் முட்டாள்லாம் வாங்குறீங்க. முட்டாளுக்கு மூளை இருக்காதுங்கிறது ஐயாவுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனா முட்டாள்களை போய் நீ சிந்திச்சு பாருன்னா அவனை முட்டாள தானே நீ கூப்பிடுறீங்க.
இல்ல அந்த மாதிரி முட்டாள் வாங்கன்னு அவர் சொல்லி இருந்தாச்சுன்னா அது வரவேற்கக்கூடியது இல்லை. அதான் எனக்கு சொன்ன பெரியாரை பத்தி நான் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. ஆனா பெரியாருக்கு முன்பா உள்ள பல தெருல எனக்கு தெரியும், அதை என்னால பேசவும் முடியும். பெரியாரை போற்றுவதா என்பதை பொறுத்தவரையில போற்றுவோர் போற்றலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை. கடந்த காலகட்டத்துல அவரை பத்தியான செய்தி ரொம்ப குறைவா பேசப்பட்டது. இப்ப கூடுதலா அவரை பத்தி விமர்சனங்களும் வருது, நல்ல கருத்து வருது. எப்பவுமே ஒரு தலைவர்கள் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க இல்லை. ஆனால் ஜோதிரா பூலே, சாவித்ரிபா பூலே போன்ற பங்களிப்பை நாம யாரையும் ஈஸியா சொல்லிட முடியாது. அப்போ அந்த மகாராஷ்டிரில வீழ்ந்து கிடந்த மகர் சமூகம் மற்றும் மற்ற சமூகத்தை எல்லாம் ஒருங்கிணைப்பு ஏற்படுத்துவதற்கு கல்வியே ஊன்றுகோல் என்பதன் அடிப்படையில சுமார் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள், முதலில் பெண்களுக்கான கல்வி, அதுக்கப்புறம் விடோ ஆன பெண்களுக்கான கல்வி, அதுக்கப்புறம் பெண்கள் மாலை நேர கல்வி, அதுக்கப்புறம் பெண் குழந்தைகளுக்கான கல்வி, இப்படி வரிசையா நடத்திட்டு வர்றாங்க.
ஆ. ம்.
அந்த காலகட்டத்திலேயே அவங்க பாடம் நடத்துகிற போது வீட்டில இருந்து கிளம்பி போகும்போது பல நபர்கள் அவங்கள மலத்தாலையும் சாணத்தாலையும் அடித்த போது கூட அந்த மரியாதைக்குரிய ஜோதிரா பூலே இன்னொரு சேலையும் எடுத்துட்டு போங்க, இந்த சேலையை இங்க அலசி வச்சுட்டு இந்த சேலையை மாற்று சேலையை மாட்டிக்கிட்டு நீங்க அந்த மாணவிகளுக்கு பாடம் நடத்துங்க அப்படின்னு சொல்றதாகவும் வரலாறு பதிவு செய்யுது.
ம்.
அப்போ அந்த இடத்துல இருந்து நம்ம சாவித்ரிபாய் பூலே பார்க்கிற போது பெண் கல்வி தான் வெற்றி பெறும் என்பதை தான் அது நம்பிக்கையா வைத்து அதை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஈடு இணையா மற்ற நபர்களை சொல்ல முடியுமான்னா அது வரலாறு தான் பதிவு செய்யணும்.
வரலாறு தான்.
ஆனா அதோட மட்டும் அந்த அம்மையார் நிக்கலைங்க. அதுதான் அதுல முக்கியமான விஷயம்.
ம்.
அந்த அம்மையார் அப்படியே நின்று இருந்தா பிரச்சனை இல்லை. அங்க விடோ போன்ற நபர்களுக்கு வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிறுமியர்கள் சில நேரத்துல கணவன் வந்து விடோவானவங்களுக்கு பாடம் நடத்தியிருக்காங்க. இந்த சிறுமியா இருந்த கால பாலி விவாகம் இருந்த காலகட்டத்துல அந்த குழந்தைகளுக்கு, அந்த சிறு குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் தன்னுடைய தாயா இருந்து அவங்களுக்கு வழிகாட்டுதலா இருந்திருக்கிறாங்க. இதை விட கொடுமை என்ன கேட்டீங்கன்னா, சிறுமியா இருந்த ஒரு பெண் விதவை ஆகிற போது அவங்களுக்கு தளம் அளிக்கிறது கட்டாயம்ங்கிற போது அதை தடை பண்றதுக்காக அந்த அம்மையார் தளம் அளிக்கக்கூடிய நாவிதர்களை போன்றவர்களை தளம் அளிக்க மாட்டோம், முடிய வெட்ட எடுக்க மாட்டோம் என்பதற்கெல்லாம் போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ஆ.
இப்படிப்பட்ட சமூக போராளிய இந்த மண்ணில் பலர் பேசப்படுறாங்களான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் கடினப்படும் போல இருக்கு.
ஆ. ஆ.
ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனால, இங்க அருகில் இருக்கிறதுனால சில தலைவர்களை பேசலாம். ஆனால் இதே மாதிரி காலகட்டத்துல எனக்கு ஞாபகத்துல வர்றது பாத்தீங்கன்னா, இங்க இவரு பேசுற மாதிரியே சாவித்ரி பாப்புலே பேசுற மாதிரியே தென்ன இங்க கேரளால பாத்தீங்கன்னா ஐயங்காளின்னு ஒரு பெரிய போராளி இருந்திருக்காரு.
ம். சரி.
இப்படியே நான் வரிசையா
ம்.
பெரியாருடைய சமகாலம் அல்லது அதற்கு முன்பாக உள்ள தலைவர்கள் சமூக நீதி, கல்வி, பெண் கல்வி, பெண் உரிமை, அதுக்கப்புறம் விதவைகள் உரிமை, இப்படின்னு வரிசையா நம்ம அதை சொல்லலாம். இது போக பாத்தீங்கன்னா அந்த அம்மையார் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளை அவருடைய கணவர் மூலமா இயக்கி அதை நடத்தி அந்த காலகட்டத்தில் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கமே அதை அவங்களுக்கு உதவி செய்ததா சொல்றாங்க. இதோட மட்டும் என்ன கேட்டீங்கன்னாங்க, யஸ்வந்த் சிங்னு ஒரு பையனா அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது எடுக்கிறாங்க தத்து பிள்ளையா. அதை ஏதோ குறிப்பா சொல்ற விஷயம், அது ஒரு பிராமண குழந்தைக்கு பிறந்த ஒரு குழந்தை. ஏன்னா அம்மையாருக்கும் ஐயா ஜோதிரா பூலேக்கும் ஒரு குழந்தை இருப்பதாக எந்த நூல்லையும் சொல்லப்படலை. ஒரு கால் பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் அந்த நூலை ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறதுனால சாவித்ரா பூலேக்கும் ஜோதிரா பூலேக்கும் ஏதாவது ஒரு குழந்தை இருந்தா சந்தோஷம். ஆனால் அந்த அம்மையார் தத்தெடுத்த யஸ்வந்த் சிங் என்பவர் ஒரு மருத்துவர், அது வரைக்கும் படிச்சிருக்காங்க.
ம்.
அது கூட ஒரு பிராமண குழந்தைன்னு சொல்றாங்க. ஆனா அது ஒரு விதவை பிராமண குழந்தைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு திருமணம் பண்றதுல இடர் ஏற்பட்டதா வரலாறு பதிவு செய்யறது. ஆனா அது முழுமையா இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு தெரியல. அதையும் ஆய்வுக்குட்படுத்தணும், காலமும் வரலாறும் அதை பதிவு செய்யும். ஆனால் அம்மையார் அந்த காலகட்டத்துல மகாராஷ்டிராவில ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய விபத்தா இருக்கிறது பிளேக் நோய்ங்க.
ம்.
பிளேக்கு நோய்.
ம்.
அதனால பரவலா பல பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த நோயினால மடிந்து போறாங்க. அம்மையார் அன்னை தெரசா அளவுக்கு அவங்கள சொல்லணுமா, இல்ல தெரசாவுக்கு முன்பாக உள்ள செய்தியெல்லாம் இருக்காங்கிறது தெரியல. அவருடைய மகன் யஸ்வந்த் சிங் அக்காலகட்டத்துல வெளிப்பகுதியில வேலை பார்த்து மருத்துவ பணி செய்யற போது, இல்லை இல்ல நம்ம மண்ணுல இங்க பிளேக் நோயினால பாதிக்கப்பட்டவங்க பலர் மடிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நீ உடனே கிளம்பி வானோடனே யஸ்வந்த் சிங் அந்த புனே மாநகரத்திலேயே ஒதுக்குப்புறத்தில் ஒரு மருத்துவமனை ஏற்படுத்தி அந்த மருத்துவத்தை செய்யற போது இவர் இந்த அம்மையார் சாவித்ரிபாய் பூலே ஒரு தாதி போல இருந்து ஒவ்வொரு நபர்களையும் தூக்கிட்டு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல காட்டி மருத்துவம் செஞ்சிருக்காங்க.
ஆ.
எந்த இதே காலகட்டத்தில் இன்னொரு செய்தி எனக்கு ஞாபகம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்மையார் எப்போது பெண்களுக்கான கல்வி ஆரம்பிச்சாங்களோ அந்த கல்வி சாலையை நடத்தக்கூடாது என்பதற்காக அங்கிருந்த பெரும் வகுப்பினர் எல்லோரும் சேர்ந்து மலத்தையும் சாணியாலும் அடித்த போது அங்க கங்காராம்னு ஒருத்தர் சாணியால அடிச்சதா ஒரு வரலாறு பதிவு செய்யுது. அந்த நபருக்கு பிளேக் நோய் வந்துருச்சுங்க.
அதையும் பார்த்துருக்குறோம்.
அதையும் இந்த அம்மையார் தான் தூக்கிட்டு போய் மருத்துவம் செஞ்சிருக்காங்க.
ம்.
அவர் கடைசி காலமா அங்க இருந்த பலருக்கு வந்த போது அம்மையாருக்கும் பிளேக் நோய் பாதிப்பு ஏற்பட்டது. அந்த அம்மையாரும் பிளேக் நோயினால படுக்க படுக்கையா இருந்தாங்க. கடைசியா இருந்த ஒரு குழந்தையையும் கூட்டிட்டு போய் மருத்துவம் செய்த பின்பாக அம்மையார் படுக்கையா இருக்க போது வெக்கம் தாங்காமல் கங்காராம் என்ற அந்த நபர் நேரடியாக பிளேக் நோயினால் தனக்கு ஏற்பட்ட பிளேக் நோய்க்கு விடிவுகாலம் கிடைத்தது சாவித்ரிபாய் புலே என்ற ஒரு பெரும் மனுஷியால் என்று அறிந்து அந்த அம்மையாரை நேரடியாக பார்க்க வரும்போது படுத்த படுக்கையாக இருந்ததாக வரலாறு பதிவு செய்கிறது. கொஞ்ச நாட்களுக்கு அப்பால் எந்த அம்மையார் எந்த சமூகத்திற்காக போராடினாரோ அவர்களெல்லாம் விட்டு மார்ச் 10 1897 அன்று நம்மை விட்டு மறைந்தார். இவர்கள் செய்த கல்வி பணி, அரசு கல்வி பணி, அதுக்கப்பால் பார்த்தீங்கன்னா அறப்பணி, பெண்கள் உரிமை, பெண் கல்வி, அதுக்கப்புறம் மருத்துவ பணி, இதையெல்லாம் கலந்தாய்வு செய்த அரசு அவங்களுக்கு ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. என்னுடைய கருத்து, அந்த அம்மையாரைத்தான் பெண்கள் மாத இன்டர்நேஷனல் விமன்ஸ் டேன்னு ஒன்று கொண்டாடுகிற மார்ச் 8ஆம் தேதி என்பதை மறுபரிசீலனை செய்து அந்த அம்மையார் இருந்த தினத்தை உலக பெண்கள் தினமாக மார்ச் 10ஆம் தேதியை கொண்டாடப்பட வேண்டும். அதே போல அந்த அம்மையாருக்கும் எனக்குமே ஒரு சற்றேறக்குறைய ஒரு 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 தொடர்பு இருக்கிறதா நான் நினைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, அம்மையார் ஜனவரி மாதம் பிறந்தார் என்பது வரலாறு பதிவு செய்கிறது. அதே மாதத்தில் நானும் பிறந்திருக்கிறேன் என்பது எனக்கு இன்னும் கூடுதல் தகுதி இருக்கிறத நான் நினைக்கிறேன். வாய்ப்பும் மத்திய அரசும் மாநில அரசும் விரும்பினால் இந்த திருவாரூரில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகத்திற்கு சாவித்திரிபாய் பூலே பல்கலைக்கழகம் என மாற்றும் நாளே அந்த அம்மையாருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பணியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. எதுவாயினும் பெரியாரை போற்றுவோர் போற்றட்டும், ஆனால் சாவித்ரிபாய் பூலே அளவிற்கு அவர் செய்தாரா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்கணும் என்பது என்னுடைய பார்வை.
இப்ப அண்ணன் நம்ம கேட்டது என்ன தெரியுதுன்னா, கல்வியும் மருத்துவம் தான் இன்னைக்கு வந்து முக்கியம்னு சொல்லி நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறோம். இது நம்மெல்லாம் இன்னைக்கு சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம முப்பாட்டன் இருந்த காலத்திலேயே அம்மா வந்து அதெல்லாம் செய்திருக்கிறாங்க. அங்கெல்லாம் எந்த பெரியார்ட்டையும் வந்து கேட்கலங்கிறத அண்ணன் சொல்றதுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பெரியாரை பத்தி அண்ணன் ஒன்றும் நிறைய படிக்கலன்னாங்க. அண்ணன் சொன்னதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பெரியாரே நிறைய படிக்கலங்கிறத அதுல இருந்து தெரிய வருது. அப்புறம் படிச்சிருந்தாங்கன்னா பெரியாரை வந்து போற்றுறவங்க அதெல்லாம் வந்து படிச்சிருந்தாங்கன்னா அண்ணன் எவ்வளவு பேர் சொல்றாங்க பாருங்க. ஆந்திராங்கிறாங்க, கர்நாடகாங்கிறாங்க, ஒரு ஒரு மாநிலமா சொல்றாங்க. அங்கெல்லாம் பெரியார் போனாரா என்னன்னு கூட தெரியாது. ஆனா அது போல இடங்கள்ல மேற்கொண்டு இதெல்லாம் நடந்துக்கும் போது அண்ணன் சொன்ன வார்த்தை தான், நாங்க சொல்ற வார்த்தை தான். பெரியார் செய்தார் என்றால் ஏற்க தயார், ஆனா பெரியார் தான் செய்தார் என்றால் சிதைக்க தயாருங்கிறது தான் பேரை. சிதைக்க தயார் அப்படிங்கிறது தான் நாங்க வந்து சொல்லி இந்த நேரத்துல முடிவிக்கிறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு எந்த ஒரு விமர்சனம் வந்தாலும் சரி, எந்த ஒரு விவாதம் வந்தாலும் சரி, அப்பதான் இவர்கள் யார் என்று தெரியும். இப்போ பெரியார் பிம்பம் உடைந்துகிட்டு இருக்குங்கிறது தான் தெரிய வருது. அண்ணன் நன்றி.
நன்றி, வணக்கம்.